Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பரான rava laddu தான் பார்க்க போகிறோம். இந்த rava laddu நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே சூப்பராகவே செஞ்சிடலாம். எளிமையான முறையில் ஈஸியாக நீங்களுமே செஞ்சிடலாம். இதை நல்லா ஒரு பத்து நாள் ஸ்டோர் பண்ணி சூப்பராகவே வச்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா அடிக்கனமான பாத்திரம் எடுத்துகிட்டு நல்லா ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நான் முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா அதெல்லாம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் முந்திரி பருப்பு மட்டும் சேர்க்கனாலும் சேர்க்கலாம். நான் பொடியாக கட் பண்ணி நெய்யில் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த rava laddu நம்ம சீக்கிரமாக சூப்பராகவே செஞ்சிடலாம். எளிமையான முறையில் ஈஸியாக செஞ்சிடலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டில் சூப்பராகவே இருக்கும். இதில் ஒரு கப் துருவின தேங்காவை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காவும் சேர்க்கும்போது இந்த rava laddu இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நல்லா அந்த நெய்யிலையே நல்லா தேங்காவை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது நல்ல ஒரு கப்பில் ரவை எடுத்துக்கிறேன். ஒரு கால் கிலோ அளவு இருக்கும். இந்த ரவையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலரி விட்டுக்கோங்க. ரவையோட கலர் மாறாத அளவுக்கு நல்லா பொன்னிறமாக நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வச்சுருந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா ரவை வந்து ஒன்று போல் எல்லா பக்கமும் நல்லா வறுபடணும். ஒரு கப் ரவை எடுத்ததுக்கு அதே அளவு ரேஷியோவில் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரையை நல்லா மிக்சி ஜாரில் நல்லா பொடிச்சு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு லட்டு பிடிக்கும்போது கரெக்டாக வரும். நல்லா ஓரளவு நம்ம அந்த சூட்டில் கிண்டும் போது நல்லா மெல்ட் ஆகி வரும். அதனால் rava laddu பிடிக்கிறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிண்டிக்கிட்டே இருந்தோன்னா நம்மளுக்கு rava laddu பிடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இதில் சூடாக உள்ள பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கிளறி விட்டுக்கிட்டிங்கன்னா அந்த சீனியும் நல்லா நம்மளுக்கு பாகு பதத்துக்கு வந்துடும், மெல்ட் ஆயிரும். நமக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் அந்த சர்க்கரையிலேயே ஏலக்காவை சேர்த்து பொடிச்சிக்கிட்டேன். நல்லா சூடாக உள்ள பால் ஒரு அரை டம்ளர் சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு வதக்கி விட்டோன்னா நமக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு தயாராகிரும்.
நல்லா ஒன்று போல் கிளறி விடும்போது நம்மளுக்கு அந்த சர்க்கரையும் பாலும் சேர்ந்து மெல்ட் ஆகி லட்டு பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக வரும். பத்து நிமிஷத்தில் இது சூப்பராகவே செஞ்சிடலாம். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நமக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சிக்கிடுவோம். ஓரளவு சூடாக இருக்கும்போதே நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். நல்லா டைட்டாக இறுக்கமாக பிடிச்சி வச்சுக்கோங்க. rava laddu அருமையாக சூப்பராகவே ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இதை நல்லா ஒரு பத்து நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சூப்பராகவே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு இதை மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அருமையான rava laddu சூப்பராக பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிட்டோம். நல்ல ஒரு டேஸ்ட்டில் சூப்பராக வீட்டிலையே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay friends, thank you.